உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக இந்த கொங்கினத்தை சார்ந்த பல்வேறு நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு தன்னுடைய உயிரை தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட மாவீரன் மாமன்னன் theeran chinnamalai கவுண்டரும் அவருடைய சகோதரர்களும் அவரோடு இந்த மண்ணின் சுதந்திர தாகத்திற்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்த பல்வேறு பாளையக்காரர்களையும் நம்ம நினைவு கூற வேண்டும். அதை போலவே குண்டடம் பகுதியில் ஒரு விவசாயியாக பிறந்து ஆங்கிலேயர்களுக்கு வரிகட்ட மறுத்து தன்னுடைய விளை நிலத்திலேயே தன்னுடைய உயிரை தியாகம் செய்த முத்தையன் கவுண்டரனுடைய தியாகத்தையும் நம்ம நினைவு கூற வேண்டும். அதை போலவே வேலு நாச்சியாருக்கு படை தளபதியாக திகழ்ந்து தன்னுடைய இன்னுயிரை ஆங்கிலேயரின் பீரங்கி குண்டுகளுக்கு தியாகம் செய்த துப்பாக்கி gounder அவர்களுடைய தியாகத்தையும் நாம இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகிறோம். அதை போலவே சுப்ராய gounder, கிருஷ்ணசாமி gounder, காளியண்ண gounder போன்ற பலர் தங்களுடைய வாழ்நாளில் பல நாட்களை சிறைச்சாலையில் இந்த இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வெள்ளியங்கிரி gounder போன்ற பலர் அந்த சுதந்திர வேட்கை பட்டியலில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பிறந்த கை குழந்தையோடு சிறை சென்ற திருப்பூர் வீரமங்கை சுந்தராம்பாள் அவர்களுடைய தியாகத்தையும் இந்நன்னாளில் நாங்கள் நினைவு கூற விரும்புகிறோம். இது போன்ற பலர் இந்த கொங்கு வேளாள gounder சமூகத்தை சார்ந்த பலர் தங்களுடைய வாழ்நாளில் பல நாட்களை இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக சிறைச்சாலையில் கழித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய தியாகத்தை இந்நன்னாளில் பிறருக்கு எடுத்து கூறுவது எங்களுடைய கடமையாக கருதுகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.